கௌசல்யாவோட மருமக ரெண்டு பேருமே எதிர் எதிர் வீட்டுல இருந்தாங்க. பெரிய மருமக ஒரு சின்ன குடிசை வீட்டுல இருந்தா. ஆனா சின்ன மருமக நல்லா வசதியான பெரிய வீட்டுல தான் இருந்தா. கௌசல்யா அம்மா கொஞ்ச நாளைக்கு பெரிய மருமக வீட்டுல, கொஞ்ச நாளைக்கு சின்ன மருமக வீட்டுலன்னு இருந்தாங்க. ரெண்டு மருமகளும் கௌசல்யா அம்மாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு கௌசல்யா அம்மாவோட ஃப்ரெண்ட் சுஜாதா அவங்கள பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. என்ன கௌசல்யா, எப்படி இருக்க? ஆமா, இப்படி வீட்லயே இருந்தா என்ன பண்ணுவ சொல்லு? இங்கேயே இருந்தா மைண்டு தான் சரியா இருக்காது. நம்ம ஊர்ல கோவில் கட்டியிருக்காங்களே, அங்க ஜபங்கள் நடக்குது, தியானம் நடக்குது, பூஜை நடக்குது, தினமும் ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு கௌசல்யா. பேசாம என் கூட தினமும் கோவிலுக்கு வரலாம்ல? ஆ, உன் வீட்டுக்காரர் அதான் என் அண்ணன் இறந்ததுலேருந்து நீயும் அமைதியா ஆயிட்ட. யாரோடையும் முன்ன மாதிரிலாம் பேசுறதில்ல. நீ அப்பப்ப வெளியே வந்தாதானே உன்னோட மனசும் மாறும். நினைச்சுக்கிட்டே இருந்தா எப்படி? ஆ, எனக்கும் வரணும்னு ஆசையா தான் இருக்கு. நானும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா பாரு, சின்ன மருமக பெரிய மருமக குழந்தைங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீடை பாத்துக்கிறதுல வேலையை பாத்துக்கிறதுலயே நேரம் அவங்களுக்கு போகுது. குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டணும், வந்ததுக்கப்புறம் ஸ்கூல்ல இருந்து சாப்பாடு ஊட்டி விடணும், இத்தனை வேலைகள் இருக்கே. எல்லாத்தையும் மருமகங்களே செஞ்சுக்கிட்டா பாவம், அவங்களுக்கும் ரெஸ்ட் தேவை இல்லையா? பேர பசங்க தான் எனக்கு எல்லாமே, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. நம்ம வளர்ந்துட்டோம், இன்னும் குழந்தைங்க வளரணுமே, எல்லாம் இருக்கு. ஆ, அதெல்லாம் இருக்கட்டும் கௌசல்யா, உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன, உன் பெரிய பையன் மட்டும் சின்ன குடிசையில இருக்கான், ஆனா உன்னோட சின்ன பையன் பெரிய பங்களால இருக்கானே. ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தானே வளர்த்த, இவன் இப்படி அவன் எப்படின்னு எப்படி இருக்காங்க அப்படின்னுட்டு சுஜாதா கேட்கவும் கௌசல்யா அவங்க ரெண்டு மகன்களுக்கும் நடந்த கல்யாண கதைய சொன்னாங்க. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி, என்னங்க நம்மளோட பெரிய பையனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். மருமக வந்தா வீட்டுக்கும் உதவியா இருக்கும், எல்லாரையும் பார்த்துப்பால.
உனக்கு என்ன, எப்ப பார்த்தாலும் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதே ஞாபகமா தான் இருக்க, அதே வேலையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. பெரிய பையனை பத்தி எனக்கு எதுவும் இல்ல, அவன் தெளிவான வேலை பாக்குறான், அவன் பாட்டுக்கு அவன் வேலை பாட்டுக்கு இருக்கான். ஆனா சின்னவன் திருட்டுத்தனம் எல்லாம் பண்றானே. சின்னவன் பண்ற தில்லுமுள்ளு வேலை, திருட்டுத்தன வேலைக்கெல்லாம் எனக்கு என்னவோ எனக்கு தெரிஞ்சு அவன் ஆல்ரெடி ஏதாவது பெரிய வீடு எடுத்த பொண்ணா பார்த்து வலையில விழ வச்சிருப்பான். அதனால அவனுக்கு அனாவசியமா பொண்ணு தேடுற வேலையெல்லாம் நீ பாக்காத.
ஆ, ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு சின்ன பையனை பத்தி குறை சொல்லலைன்னா தூக்கமே வராதே. சரி, கல்யாண விஷயத்த பத்தி முதல்ல பையனுங்க கிட்ட கேட்டுட்டு அப்புறம் பேசலாம் அப்படின்னுட்டு சொன்னதுக்கு அப்புறமா சாயந்தரமே அவங்க ரெண்டு மகன்களும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கௌசல்யா அம்மா அவங்க கல்யாணத்தை பத்தி அவங்க கிட்ட பேசினாங்க.
அம்மா, நீங்க யாரு காட்டுறீங்களோ நான் அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. எனக்கு இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. இவங்களதான் செய்யணும் அவங்களதான் செய்யணும்னு எந்த விருப்பமும் இல்ல. யாரா இருந்தாலும் நல்லவங்களா இருந்தா போதுமா.
நான் சொன்னேன்லங்க, பெரிய பையன் எப்பயும் நம்ம என்ன முடிவெடுக்கிறோமோ அதை தான் அவனும் செய்வான். நம்ம பேச்ச அவன் மீறவே மாட்டான். என் வளப்பு தப்பாது. டேய் பெரியவனே, உனக்கு நல்ல பொண்ணா பாக்குறோம். டேய் சின்னவனே, நீ என்னடா, நீ முழிக்கிற பார்வைய பார்த்தா நாங்க பொண்ணு பார்க்கணுமா இல்ல நீயே தேடிப்பியா?
ஏமா என்ன மட்டும் அப்படி சொல்ற? நான் என்ன பண்ணாலும் கூட குடும்பத்தோட நல்லதுக்கு தான் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா? குடும்பம் நல்லா இருக்கணும் இப்படிதாம்மா நான் யோசிப்பேன். நீ தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
கரெக்டு தான், ஆனா நீ எதையோ மழுப்புற மாதிரி இருக்கே, என்ன விஷயம் அதை சொல்லு.
அது வந்துமா, நான் பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து காதலிச்சேன். அவளும் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா. இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களோட கல்யாணம் நடக்கிறதா இருக்குமா, அதான்.
அப்படின்னு அவங்க சின்ன பையன் சொன்னதும் ரகுராம் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சாரு.
<laughs> தெரியும்டா, இந்த மாதிரி வேலை நீ ஏதாவது பாத்திருப்பான்னுட்டு. எல்லாரும் காதலிக்கிற விஷயத்த வந்து அம்மா அப்பா கிட்ட சொல்லுவாங்க. நீ கல்யாணம் பண்ணிக்க போற விஷயத்த வந்து எங்க கிட்ட சொல்ற. அதுவும் இன்ஃபர்மேஷன் மாதிரி. ஏமா சொன்னல, உன் பெரிய பையனை மட்டும் நம்பு, சின்னவனை நம்பவே நம்பாதன்னுட்டு. இவனுக்கு இருக்க திறமைக்கு இவன் பாத்துக்கு பெரிய இடத்த பொண்ணா புடிச்சிருக்கான் நான் பாரு. ஆஹா, அந்த பொண்ணு எப்படிடா உன்ன போய் நம்புனா? எல்லாம் நேரம்டா.
பாருடா பாரு, உங்க அப்பா உன்னை பத்தி என்னெல்லாம் சொல்றாருன்னுட்டு. பெரியவனை பார்த்து எப்படி நடந்துக்கணும் எப்படி இருக்கணும்ன்றத கத்துக்க. உங்க அப்பா கிட்ட பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், என் ரெண்டு பசங்களும் என் பேச்ச மீற மாட்டாங்கன்னுட்டு. உன் அண்ணனை பார்த்தாது கத்துக்கடா, நீ பாட்டுக்கு இப்படி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வந்து நிக்கிற, என்னடா இதெல்லாம்? காதலிக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லடா, கல்யாணத்துக்கு எங்ககிட்ட ஏதோ கெஸ்ட் மாதிரி வந்து சொல்ற, என்னடா இதெல்லாம்? அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்காக ஒரு நல்ல பொண்ணை பார்க்க சொல்லி எல்லார்கிட்டயும் சொல்லியிருந்தாங்க. கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. ரெண்டாவது பையனுக்கும் கூட கல்யாணம் நடந்தது. ரெண்டு மருமகளும் ஒரு நாளைக்கு அவங்க அத்தைக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டுக்கு கௌசல்யா அம்மா, என்னம்மா நான் கடைக்கு போயிட்டு வருவேன்னுட்டு எனக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களா? நான் வந்துட்டேன். ஓ, உங்க கணவர் வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? வெளியே போனவங்க வந்துதானே ஆகணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள போய் வேலை பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜேஷும் ராகேஷும் வீட்டுக்கு வந்தாங்க. ராஜேஷோட கையில ஒரு பை ஒண்ணு இருந்தது. அப்ப கீர்த்தி, என்னங்க யாருங்க இதை கொடுத்தா? பேக் பண்ணி வச்சிருக்கீங்களே, என்ன இது?
அதுவா, இது குளிருக்கு அடக்கமா இருக்கும்னுட்டு நல்ல பெரிய போர்வையா, திக்கான போர்வையா எடுத்துட்டு வந்திருக்கேன். வெளியே தூங்கும் போது பயங்கரமா குளிருதா, அது வேற காலையில எந்திரிச்சு வேலைக்கு போக வேண்டியது இருக்கு. அதனால இதை போத்திக்கிட்டு தூங்குனா கொஞ்சம் இதமா இருக்கும் தான் இதை வாங்கிட்டு நான் வந்திருந்தேம்மா.
உடனே கீர்த்தி அதை வாங்கி வெளியே எடுத்து பார்த்தா. அது அவளுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. என்னது, நீங்க இந்த மாதிரி போர்வைகளா போத்தி தூங்க போறீங்க? எனக்கெல்லாம் கல்யாணத்தப்பவே எங்க அம்மா இதெல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு குசுமா என்ன எகத்தாளமா பேசினாலும் கீர்த்தி எதையும் பொருட்படுத்தாம அமைதியா இருப்பா. ஒரு நாள் காலையில ஃப்ரிட்ஜை திறக்கலான்னு போகும்போது குசுமா அதுக்கு லாக் போட்டு வச்சிருந்தா. அப்ப கீர்த்தி அத்தை கிட்ட, என்னங்க அத்தை ஃப்ரிட்ஜுக்கு போட்டு போட்டிருக்க, என்னத்த காலையில எந்திரிச்சோன்னே பால் எடுத்து டீ போடணும்ல, எல்லாரும் குடிக்கணுமே.
அப்படியாம்மா, அதை போட்டிருக்காங்களா? இரு இரு, நான் இப்பவே குசுமாவை கூப்பிட்டு என்னன்னு கேட்குறேன். உடனே கௌசல்யா அம்மா குசுமாவை கூப்பிட்டாங்க. இங்க பாருங்க இது எல்லாமே என்னோட பிறந்த வீட்டிலேருந்து வந்த சீருங்க. எங்க அம்மா அப்பா எனக்காக கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நான் மட்டும்தான் இதெல்லாம் உபயோகப்படுத்துவேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தணும். எனக்கு தெரியாம எதையும் பயன்படுத்தாதீங்க. ஒரே வீட்டில் எதுக்குமா இந்த மாதிரி பாகுபாடு வேறுபாடு எல்லாம்? எல்லாரும் ஒன்று தானே? உங்க பெரிய பையன் பெரிய மருமகளுக்கு பெட்ஷீட் வாங்கிட்டு வந்தார்ல, அதை அவ உடனே எடுத்துட்டு ரூம்குள்ள போயிட்டா. என்கிட்ட இருக்கா இல்லையான்னு கூட கேட்கல. அவ அவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கும் போது நானும் என்னோட பொருட்களை ஜாக்கிரதையா பாத்துக்கிறது தானே நல்லது. இப்படி தினமும் குசுமாவும் கீர்த்தியும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்காக கௌசல்யா அம்மா போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கௌசல்யா அம்மா எப்படியாவது இவங்களை சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாங்க. ஆனாலும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரிஞ்சு போயிட்டாங்க. குசுமா பெரிய வீடாகவும் புது புது வீடாகவும் அப்புறம் நிறைய ட்ரெஸ்ஸுங்களும் வாங்கினா. கீர்த்தி அவளோட சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு குடிசை வீடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு அம்மா அப்பாவை இவங்க பார்த்துக்கணும், கொஞ்ச நாளைக்கு அவங்க பார்த்துக்கணுன்ற மாதிரி முடிவெடுத்தாங்க. அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சுஜாதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க கௌசல்யா. கரெக்டு தான் கௌசல்யா, நீ சொல்ற எல்லாமே. ஏதோ ஒரு மனஸ்தாபத்தினால பிரிஞ்சு வேற வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி, அவங்களுக்கு நல்ல அறிவுரை கூறி நீயும் அண்ணனும் தானே அவங்கள ஒன்று சேர்த்து வச்சிருக்கணும். சின்ன பசங்க, இந்த காலத்து பசங்க, பெரியவங்க நம்ம தானே எடுத்து சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும் கூட. நீ இப்படி இருந்தா எப்படி? அவங்களுக்கு புரிய வை. ஐயோ, அவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதா? அதெல்லாம் நாங்க முன்னாடியே முயற்சி எடுத்துட்டோம். அவங்க ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நம்ம ஏதாவது பண்ண போய் மறுபடியும் சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதை தாங்குற விஷயம் நமக்கு கிடையாது. அந்த சக்தியை கடவுள் எனக்கு கொடுக்கல. இப்படியே இருந்துட்டு போறாங்க. என்னைக்கு அவங்களுக்கா தோணுதோ அவங்க சேரட்டும். நம்மளா எதுவும் சொல்லிக்க வேண்டாம். என்ன சொல்ற? அதுவும் கரெக்ட் தானே அப்படின்னு கௌசல்யா அம்மா சொன்னதும் சுஜாதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தி குசுமா அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கௌசல்யா அம்மா என்னைக்காவது இவங்க சேருவாங்கன்னு காத்துட்டு இருந்தாங்க. கீர்த்தியும் ராஜேஷும் ரொம்ப வருஷமா காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த அவங்க வீட்டில் பெரியவங்க கிட்ட சொல்லணும்னு நினைச்சாங்க ரெண்டு பேருமே. அப்ப ராஜேஷ்,
எனக்கு தான் நல்ல வேலை கிடைச்சிருச்சுல, நீ கூட வேலைக்கு முயற்சி செஞ்சு பாரு, உனக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போனோம்னா சம்பாரிச்சோம்னா வீடை நல்லபடியா நடத்தலாம், நல்லா முன்னேறலாம்ல, அதான் சொல்ல வந்தேன்.
ராஜேஷ், உனக்கே நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்து எனக்கு வேலைக்கு போகணுன்றது பெரிய கனவு. ஆனால் ஏதோ ஒரு வேலைக்கெலாம் நான் கண்டிப்பாக போக மாட்டேன். போனால் சரியான ஒரு வேலை இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஏற்பாடு பண்ணிப்பேன். அதெல்லாம் இருக்கட்டும், இப்போதான் உனக்கு வேலை கிடச்சிருச்சுல, நல்ல வேலை கிடச்சிருக்கு. வீட்டில் பேசாமல் நம்மளோட விஷயத்த சொல்லி கல்யாண ஏற்பாடுகளை செய்யலாம். எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி யாருக்கும் தெரியாமல் வந்து நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு இருக்க போகிறோம். பார்க்குறவங்களெல்லாம் நம்மளை தப்பாக தான் நினைப்பாங்க. அதுக்கு வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்ல முடிவுன்னு எனக்கு தோணுது. நீ உன் வீட்டில் சொல்லு.
அப்படின்னு சொன்னா கீர்த்தி. அப்புறம் கீர்த்தி அவளோட வீட்டுல ராஜேஷ் அவங்க அம்மா கௌசல்யா கிட்ட அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயத்த சொன்னாங்க. அப்ப கௌசல்யாமா, என்னடா அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா நீனு? வேலை வந்த உடனே காதல் கீதல்னு பண்ண ஆரம்பிச்சிருக்க. அது வேற உடனே கல்யாணம் பண்ணுன்னு வேற வந்து என்கிட்ட சொல்ற. வேலை வந்தோடனே எல்லாம் மாறிடுறீங்கடா, அம்மா அப்பா பேச்சு கேக்குறது.
என்னம்மா நீனு, நான் இப்படி சொன்னா நீ வேற மாதிரி எடுத்துக்கிற. கல்யாணம் பண்ணி வைங்கன்னு தான்மா கேட்டேன். ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், உங்களோட சம்மதத்தோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்ன்றதுனால தான் சொல்றேன். அதுக்கு என்னென்னவோலாம் பேசுறீங்க, வேலை வந்தோன்னே மாறிட்டேன்னுட்டு. அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, நாங்க ரொம்ப வருஷமா காதலிச்சிட்டு இருந்தோம். லைஃப்ல கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு உங்க எல்லார்கிட்டயும் சொல்லலான்னு தான் நாங்க முடிவெடுத்தோம், ஒத்துப்பீங்கன்ற நம்பிக்கையோட.
ஏண்டா உனக்கு சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து எல்லாம் நாங்க செஞ்சு கொடுத்தோம். எது கரெக்டு எது தப்புன்றது எங்களுக்கு உன்னை விட நல்லா தெரியும்டா. உனக்கு எது சரின்றது எங்களுக்கு தெரியும். இப்ப நீ கூட்டிட்டு வர்றது இந்த வீட்டுக்கு மருமகளை. மருமக இந்த வீட்டுக்கு ஏத்த மாதிரி கௌரவமா நடந்துப்பாளா, எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போவாளா, இந்த வீட்டோட கௌரவத்தை காப்பாத்துவாளா, எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
அம்மா இங்க பாருங்கம்மா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அவளை காதலிச்சேன். அவ ரொம்ப நல்ல பொண்ணுமா, இந்த வீட நல்லபடியா பாத்துப்பா.
ராஜேஷ் எங்களை பத்தி நல்லா தெரியும், உனக்கு வீடை பத்தியும் நல்லா தெரியும். இப்ப சொந்தக்காரங்க எல்லார்கிட்டயும் நீ பண்ண வேலையை சொன்னோன்னா அவங்க கிட்ட என் முகத்தையே நான் காட்ட முடியாதுடா. நீ செஞ்ச வேலைக்கு இனிமேல் நம்ம அவங்க மதிப்பாங்களா என்னன்னு கூட தெரியல. என்னடா நீனு ஒரு வார்த்தை கேட்டிருக்க மாட்ட.
அம்மா இங்க பாருங்கம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கீர்த்திய நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வர போறேன். நான் ஒன்னும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக போறது இல்லையே. அவங்களுக்கு கீர்த்திய பிடிச்சிருந்தா என்ன, பிடிக்காட்டி எனக்கு என்னம்மா? கீர்த்தி நல்ல பொண்ணு, என் கூட தான் அவ வாழ போறா, அவங்க கூட இல்லையே.
ராஜேஷோட எதுக்கு தேவையில்லாத வாக்குவாதம்னுட்டு கௌசல்யா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. கீர்த்தியும் அவளோட வீட்டுல பேசி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சா. ரெண்டு பேர் வீட்லயும் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்தது. கல்யாணத்துக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சது கீர்த்திக்கு ஒரு நல்ல ஜாப் ஆஃபர் வந்திருக்குன்னுட்டு. அதை கேள்விப்பட்டோன்னு கீர்த்தி உடனே போய் ராஜேஷ் கிட்ட இந்த விஷயத்த சொன்னான். ராஜேஷ், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு ராஜேஷ். உனக்கு தான் தெரியும்ல இதுக்காக நான் எவ்வளோ பாடுபட்டேன், எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுனேன்னு. நினைச்ச மாதிரியே வேலை கிடைச்சிருச்சு பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு.
ஹே கங்க்ராட்ஸ் கீர்த்தி. ஆமா, என்னைக்கு ஜாயினிங் டேட்டா?
15 டேஸ் கழிச்சு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க ராஜேஷ் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத கௌசல்யா அம்மாவும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ், என்னடா இது வேலை கிடைச்சிருக்குன்னுலாம் சொல்றா அந்த பொண்ணு. உனக்கு தான் நம்மளோட வீட்டோட ரூல்ஸ் பத்தி தெரியும்ல. நம்ம வீட்டுல பொண்ணுங்க வேலைக்கு போனதா சரித்தரமே இல்லை. கல்யாணம் நடக்க போது இந்த சமயத்துல வந்து வேலைக்கு போறேன் இது போறேன்னுட்டு சொல்லிட்டு இருக்கா. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் எப்படி நம்மள பாக்குறாங்கன்றத பாரு. இதுக்கு தான் படிச்சு படிச்சு சொன்னேன் எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணுன்னுட்டு. இப்ப பாரு என்னன்னுட்டு. நம்ம வீட்டுல இது வரைக்கும் நான் வேலைக்கு போயிருக்கேனா இல்ல வேற யாராவது வேலைக்கு போயிருக்காங்களா? அதெல்லாம் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், இங்கே வீட்டுல இருந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டாலே போதும். கல்யாணம் நடக்க நேரத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா?
என்ன ராஜேஷ், நீ உன் அம்மா கிட்ட சொல்லவே இல்லையா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா வேலைக்கு போவேன்னுட்டு? நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேனே நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன்னுட்டு. நீ என்ன பேசாம அமைதியா அப்படியே நின்னுட்டு இருக்க? அப்படியே அமைதியா இருந்தா எப்படி ராஜேஷ்?
அவப்பா, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நிப்பாட்டுறீங்களா? இப்ப எதுக்கு இதெல்லாம்? கல்யாணம் நடக்கிற வழியை பாப்போம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல இல்ல, அப்புறம்லாம் என்னதுக்கு பேசணும்? இப்பவே கிளாரிட்டியோட பேசி அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்குள்ள வந்தாதான் நல்லா இருக்கும். நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன். இப்போ அது குழப்பத்திலே இருந்தோன்னா இந்த கல்யாணத்துக்கு இல்ல ராஜேஷ், எனக்கு ஒரு முடிவு தரணும் கண்டிப்பா. அம்மாடியோ, இப்பவே இவ இப்படி பேசுறானா, கல்யாணத்துக்கு அப்புறம் இவ என்னென்னலாம் பேசுவாளோ. ஏண்டா, உனக்கு தான் நம்ம வீடோட விஷயத்த பத்தி தெரியல.
தெரிஞ்சோ என்னடா நீ இப்படி ஒரு பொண்ணை போய் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
என்னம்மா நீ இந்த காலத்துல கூட இப்படி எல்லாம் யோசிக்கிற? பொண்ணா இருந்தா என்ன, பையனா இருந்தா என்ன? இந்த காலத்துல அவங்கவுங்க சொந்த கால்ல நிக்கிறது தான் நல்லதுன்ட்டு என்னோட அபிப்பிராயம்மா. அது என்னம்மா கரெக்டு
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு மருமகளா காலடி எடுத்து வச்சா கீர்த்தி.
கீர்த்தி முதல் தடவை இந்த வீட்டுக்கு வந்திருக்கல, பாயசம் பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியமா வை, அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு சொல்ற
அப்படின்னு சொன்னோன்னா கீர்த்தி அங்கிருந்து போய் பாயாசம் சமைச்சு அதுக்கப்புறம் சாமி கிட்ட நெய்வேத்தியம் படைச்சு பூஜை எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவ வேலையை பார்க்க போயிட்டா. அதுக்கப்புறமா கீர்த்தி ராஜேஷை பார்க்க போனா. ராஜேஷ் கிட்ட, என்னங்க ஒரு தடவை போய் உங்க அம்மா கிட்ட பேசுங்கங்க, இப்படியே இருந்தீங்கன்னா எப்படி? நான் வேலைக்கு போவேன்றத சொல்லிடுங்க உங்க அம்மா கிட்ட. ரூம்லேயே உட்காந்து ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு முதல்ல இதை சொல்லுங்க.
கீர்த்தி, இப்ப எதுக்கு அவசர அவசரமா போய் சொல்லணும்? ஒரு நாள் தான் ஆகுது கல்யாணம் ஆகி, இன்னும் 2-3 நாள் போகட்டும். வந்து முதல்ல குடும்பத்தை பாக்குற வழியை பாரு. கண்டிப்பா நீ வேலைக்கு போறதுல உறுதியா இருக்கல, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். கொஞ்ச நாள் டைம் கொடு, அம்மாவே சரியாவாங்க, அப்ப சொல்லிக்கலாம். இப்ப எதுக்கும் அவசரப்பட வேண்டாம். முதல்ல அம்மாவை கவனி, வீடை எல்லாத்தையும் கவனிச்சுக்கோ, அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் உன் ஜாப் பத்தி. கண்டிப்பா நீ ஜாப்க்கு போவ.
சரி சரி, நீங்கள் சொல்கிறீங்க, நான் உங்களை நம்புகிறேன். ஆனால் ஜாயினிங் டேட் வந்தோன்னே நான் கண்டிப்பாக ஜாபில் ஜாயின் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். இதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கீர்த்தி அவளோட மாமனார் ரகுராம் கூப்பிட்டாரு. கீர்த்தி உடனே அவங்க போனா. அதுக்குள்ள கௌசல்யா அம்மா ராஜேஷ் கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னடா ராஜேஷ் பண்ணிட்டு இருக்க? கல்யாண செலவெல்லாம் என்னன்னுட்டு எண்ணி பாத்துக்கிட்டு இருக்கியா? முதல்ல எவ்வளோன்னுட்டு பார்க்கணும்டா. எவ்வளோ செலவாச்சுன்னு பார்க்கணும், அப்புறம் எவ்வளோ வந்திருக்கு மொய் பணம்ன்றதையும் பார்க்கணும். அப்பதானே தெரியும் என்ன நடக்குதுன்னு.
ஆமாம்மா, கல்யாண செலவு எவ்வளோ ஆச்சு, மொய் பணம் எவ்வளோ வந்திருக்கு, அப்புறம் யார் யாருக்கு என்னென்ன செட்டில் பண்ணணும் எல்லாத்தையும் பார்க்கணும். இப்பதான் ரொம்ப டயர்டா இருந்தது, எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு யார் யாருக்கு என்ன செட்டில் பண்ணுமோ சீக்கிரமா பார்த்து முடிச்சாதானே நமக்கு அடுத்த வேலை என்னன்னு பார்க்க முடியும். எவ்வளோ வருமானம் வருதுன்றதையும் பார்க்கணும்.
அவர் அவ்வளோ சொன்னதுக்கு அப்புறம் கூட கௌசல்யா அம்மா எதுவும் பேசாம அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க.
என்னம்மா எதுவும் பேசாம அமைதியா இருக்க? என்னன்னு சொன்னா தானம்மா தெரியும் எனக்கு.
அப்ப உடனே கௌசல்யா அம்மா என்ன நடந்ததுன்றத சொல்ல ஆரம்பிச்சாங்க.
கீர்த்தி கிட்ட பேசினியா அவ வேலைக்கு போற விஷயத்த பத்தி? இங்க பாரு, அவ எதுக்கு இப்ப வேலைக்கெல்லாம் போகணும்? நம்ம குடும்பத்தோட மானமே போயிடும். அதை சொல்லி அவளுக்கு புரிய வைக்கிற வழியை பாருடா.
அம்மா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் வருத்தப்படாத.
வீட்டில் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாட்கள்ல கௌசல்யா அம்மாவோட பொண்ணு காவ்யா வீட்டுக்கு வந்திருந்தா. அவ, அம்மா அவருக்கு வியாபாரத்துல எல்லாம் பெரிய நஷ்டமா நடந்துருச்சுமா, இப்போ காசு இல்லைம்மா கையில, என்ன பண்றதுனே தெரியாம ரெண்டு பேரும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம்மா, ஒண்ணுமே புரியல, என்ன பண்ண போறோம்னு தெரியலம்மா.
என்னம்மா இப்படி சொல்ற? கல்யாணத்துல எல்லாம் நல்லா தானே இருந்தீங்க, அப்ப சந்தோஷமா இருந்துட்டு இப்ப வந்து சொல்றீங்க எல்லாத்தையும்.
அம்மா கல்யாணத்துக்கு வரும்போது சந்தோஷமா நகை நட்டோட தாம்மா போயிட்டு வந்தேன், எல்லாம் சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனால் 2 நாள்லேயே நாங்கள் கிளம்பி போயிட்டோம்மா. போனதுக்கப்புறம் இவர் எல்லா நகையும் வச்சுட்டாரு. பாவம் இவரும் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காரு, யாரோடையும் பேசுறதும் இல்லை, வெளியவும் போகிறது இல்லைம்மா. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இவரை எப்படி நான் தேத்தி கொண்டு வர போறேனே தெரியல, என்ன வழினோ தெரியல. இப்போ எங்ககிட்ட சேவிங்ஸ் எதுவும் இல்லைம்மா. இப்போ எப்படி நாங்கள் வாழ போகிறோன்னே தெரியாத நிலமையில இருக்கோம். ஒன்றுமே புரியாம தான் நான் இங்கே வந்தேம்மா.
ஐயோ, என்னம்மா இப்படி எல்லாம் சொல்ற? இப்ப என்ன எடுக்க முடியும் முடிவு? பேசாம நீ ஏதாவது வேலையில ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் வீடு சரியாற வரைக்கும் வேலை செய்யுமா.
என்னம்மா நம்ம வீட்டோட ரூல்ஸையே மறந்துட்டியா? காவியா வேலைக்கு போனா வீட்டோட மானமே போயிடுமே. ஐயோ, அதுக்கு சும்மாவே இருந்துடலாம். வீட்டு ரூல்ஸ மாத்திட்டியா என்ன?
என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்க? இவ்ளோ நடந்துகிட்டு இருக்கும் போது என்ன அவ பண்ண முடியும் வேலைக்கு போகாம? அதெல்லாம் நம்ம இப்ப மானமும் முக்கியம் இல்லடா.
அம்மா என்னம்மா இப்போ உங்களுக்கு உங்க மானம் மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு முக்கியம்னு தெரியலையாம்மா? உங்க பொண்ணுக்கு கஷ்டம் வரும்போது அப்போ இவ வேலைக்கு போலாம், இதுவே மருமகனா கூடாது. இதுதானம்மா நான் சொல்றேன், எல்லா நிலைமையிலயும் பெண்கள் தனியா யாரையுமே டிபெண்ட் பண்ணாம இருக்க வாழ கத்துக்கணும். நாளைக்கு இதுக்கே ஏதாவது ஒண்ணுனா அப்போ கீர்த்தி மட்டும் என்ன பண்ணுவா சொல்லுங்க? அவளுக்கும் இந்த நிலைமை தானே. எல்லாரும் உழைக்கலாம், தப்பே இல்ல. இதுல என்ன மான மரியாதை? பெண்கள் உழைக்க ஆரம்பிச்சா எத்தனை மாற்றங்கள் நடக்கும் தெரியுமா? ஆண்களாலே முடியாததை பெண்கள் சாதிச்சு காட்ட முடியும், தொழிலையும் சரி குடும்பத்திலயும் சரி. அதை நீங்க புரிஞ்சு அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ற வழிய பாருங்க.
ராஜேஷ் எடுத்து சொன்னோன்னா கௌசல்யா அம்மாக்கு எல்லாமே புரிஞ்சுது. இனி பெண்களுக்கு நம்மளோட குடும்ப பெண்கள் வேலைக்கு போகிறது தான் பெருமைன்னு நினைச்சாங்க. கீர்த்தி சந்தோஷமா வேலைக்கும் போயிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா.